Thaiveedu November மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நூல் அறிமுகம். மனிதன் மாறிவிட்டான். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங். குரல் வடிவம் கு. பிரபு. அரசியலில் ஆனா ஆவன்னா என்ற நூலின் ஆசிரியரும் சமூக செயற்பாட்டாளரும் இடதுசாரி சிந்தனையாளருமான எழுத்தாளர் தோழர் அ. ஆறுமுகம் அவர்கள் எழுதி அன்பாலயம் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ள மனிதன் மாறிவிட்டான் என்ற நூல் அண்மையில் வெளியாகி பலராலும் பேசப்பட்டு வருகின்றது. பன்முகத்தன்மை கொண்ட இந்திய தேசத்தில் மத முரண்பாட்டை உருவாக்கி சமூகங்களிடையே பிளவை ஏற்படுத்தி அதனூடாக இந்துத்துவா எனும் கோட்பாட்டை நிலைநிறுத்த முயற்சிக்கும் பாசிச ஆர் எஸ் எஸ் அமைப்பின் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத செயற்பாட்டை மிக துல்லியமாக விளக்கும் நூலாக இது அமைந்துள்ளது. இன்று இந்திய தேசத்திலே கடந்த பத்து ஆண்டுகளாக ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் அதிகாரம் படைத்த தாய் அமைப்பாக ஆர் எஸ் எஸ் இருப்பதனால் அதன் நெறிபிளர்ந்த செயல்களை மக்கள் அறிந்து கொள்ள உதவும் என்ற வகையில் இருப்பதனால் இந்நூல் பலரின் கவனத்தை ஈர்ந்துள்ளது. கவியரசு கண்ணதாசன் அவர்களின் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை என்ற பொருள் பொதிந்த அற்புதமான வரிகளுடன் ஆரம்பமாகும் இந்நூல் இருபது தலைப்புகளுடனும் நூற்றி பத்து பக்கங்களில் மிக இலகுவான தமிழ் நடையில் வாசிப்போர் புரிந்து கொள்ளும் வகையில் நூலாசிரியர் வடிவமைத்திருப்பதை காணலாம். முன்னாள் பேராசிரியர் பொன்ராஜ் அவர்கள் தன் முன்னுரையிலே குறிப்பிடுவதைப் போன்று ஆர் எஸ் எஸ் கும்பல் கட்டவிழ்த்துவிடும் மிக மலிவான பொய்களை உடைத்தெறிய இதுபோன்ற நூல்கள் மிகவும் அவசியம் என்பதை இந்நூலை வாசிக்கும் போது தெளிவாக தெரிகின்றது. சாதி, மதம் போன்ற மேட்டுக்குடி நிலப்பிரபுத்துவ சிந்தனைகளை முதலாளித்துவ அமைப்புகள் எவ்வாறெல்லாம் இந்தியாவெங்கும் பரப்பி பயன்படுத்தி வருகிறது என்பதை நூலாசிரியர் மிகச் சிறப்பாக இந்நூலில் எடுத்துரைத்துள்ளார். சமூகம் வளர்ந்து வரும் வேகத்தை விட மதவாதத்தின் வேகம் பன்மடங்காக வேகமெடுத்து வருவதுடன் தனிமனித வாழ்விலும் மதவாதம் ஊடுருவி அவர்களை நிலை தடுமாறச் செய்து கொண்டிருப்பதையும் கண்கூடாக காண முடிகின்றது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் இந்துத்துவா சித்தாந்தத்தின் கோர முகத்தை தோலுரித்து காட்டும் மனிதன் மாறிவிட்டான் என்ற இந்நூல் மதவாதம் மனித குலத்தை குழிதோண்டி புதைக்க வந்த விஷ வித்து போன்றது என சித்தரிப்பதை காண முடிகின்றது. சாதாரண அப்பாவி மக்கள் மதத்தின் பெயரால் நாட்டிலே நடக்கும் பொய்ப்பித்தலாட்டங்களுக்கு தங்களை அறியாமலே இரையாகிக் கொண்டிருப்பதை மிகுந்த சமூக அக்கறையுடன் கூறும் எழுத்தாளர் தோழர் ஆறுமுகம் ஆர் எஸ் எஸ் அமைப்பு தோன்றிய ஆரம்ப காலகட்டத்தையும் அதன் பின் அது அனைத்து தளங்களிலும் கால்பதித்து எவ்வாறு தன்னை பலப்படுத்திக் கொண்டது என்பதையும் வரலாற்று ஆதாரங்களுடன் விளக்கியுள்ளார். வரலாற்று நிகழ்வுகளை ஆதாரமாக கூறும் நூலாசிரியர் சாதி அடுக்குமுறை மதவாதமும் ஓர் நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றி வளர்ந்து வந்ததுடன் விடுதலை போராட்டத்துடன் மதவாதமும் வளர்ந்து வந்தது என்ற வரலாற்று தகவல்களையும் சுட்டிக்காட்டுகின்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் விதைக்கப்பட்ட விதை இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கின்றது. இதுவும் இதன் துணை அமைப்புகளுடன் நாடெங்கும் நடத்தி வரும் விரும்பத்தகாத செயல்கள் ஏராளம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள முன்வர வேண்டும். ஹிட்லர், முசோலினி போன்ற இனவெறி ஆட்சியாளர்களின் பாசிச கொள்கைகளை உள்வாங்கி செயற்படும் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் ஓர் அங்கமாக உள்ள பாஜக அரசியலின் அதிகாரத்தின் ஊடாக நாட்டில் அமல் நடத்த முயற்சிக்கும் சமூக விரோத செயற்பாடுகளையும் நூலாசிரியர் ஆதாரங்களுடன் இந்நூலில் பதிவிட்டுள்ளமையை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்ட ஜனசங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பாஜகவாக மாற்றம் பெற்று இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் கடந்த பத்து வருடங்களாக மோடி தலைமையிலான ஆட்சி நாட்டிலே ஆர் எஸ் எஸ் அமைப்பின் இந்துத்துவா கொள்கை திட்டங்களை நிறைவேற்றி வருகின்ற போக்கை காண முடிகின்றது. நாட்டில் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மருத்துவ வசதியின்மை என பல்வேறு மக்கள் பிரச்சினைகள் இருப்பதை கண்டுகொள்ளாத பாஜக அரசு மக்களிடையே மதவெறியை ஊட்டி சமூகங்களுக்கிடையே அமைதியற்ற சூழலை உருவாக்கும் வேலைகளில் ஈடுபட்டு வருவதை அறிந்து கொள்ள முடிகின்றது. இன்றைய பாஜக ஆட்சியின் மதவெறி செயற்பாடுகளை வன்மையாக கண்டிக்கும் நூலாசிரியர் கல்வி முதற்கொண்டு அனைத்து கலை, கலாச்சார, பண்பாட்டு அம்சங்களில் காவி சாயத்தை பூசி பன்முகத்தன்மை மிக்க நாட்டை சீரழிவு பாதைக்கு இட்டுச் செல்வதை குறிப்பிடுகின்றார். இந்துக்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது போன்ற தோற்றத்தை கற்பனையாக வடிவமைத்து அவர்களை மீட்டெடுக்க வந்த இரட்சகர்களாக தங்களை காட்டிக்கொள்ள முயன்று வரும் பாஜக முஸ்லிம் சமூகத்தின் மீது வெறுப்பை கக்கி வருவதை காணலாம். இதனை வளர்த்துச் செல்லும் வகையில் இந்திய வரலாற்றை இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக திருப்பிவிடும் வேலைகளை அவர்கள் ஆட்சி நிர்வாகத்தின் ஊடாக செய்து வருவதை இந்நூல் அம்பலப்படுத்தியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் வரலாற்றை திருத்தி மாநில பாடநூல் முதற்கொண்டு அனைத்து கல்வி கட்டமைப்புகளிலும் தங்களின் வர்ணாசிரம இந்துத்துவ கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்ப மாற்றும் முயற்சியில் அரசு செயற்பட்டு வருகின்ற ஆபத்தான போக்கையும் எழுத்தாளர் குறிப்பிட தவறவில்லை. இதனை நிரூபிக்க ஏராளமான தரவுகள் நூலில் இடம்பெற்றுள்ளன. நேதாஜி, முத்துராமலிங்க தேவர் போன்ற தேசிய தலைவர்களை இந்துத்துவ தலைவர்களாக நிலைநிறுத்த இவர்கள் முயன்று வருவதையும் அண்மை காலங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக நீண்ட காலமாக இஸ்லாமிய மக்களின் வழிபாட்டு தலமாக இருந்த பாபர் மசூதி எப்படி ராமர் ஜென்ம பூமியாக மாற்றப்பட்டது என்ற வரலாற்றை எழுத்தாளர் தோழர் ஆறுமுகம் சாதாரண மக்களுக்கு புரிந்து கொள்ளும் வகையில் மிகவும் தெளிவாக மனிதன் மாறிவிட்டான் நூலில் குறிப்பிட்டுள்ளமை பாராட்டத்தக்கதாகும். ராமர் கோயில் உருவாவதன் பின்னணியில் பொதிந்திருந்த சூழ்ச்சிகள், ஆர் எஸ் எஸ் பாஜக போன்ற மதவாத சக்திகளின் திரைமறைவு சதிகள், அதன் பின்னால் இருந்த அரசியல் என அனைத்தும் இந்நூலில் ஒளிவு மறைவின்றி இடம்பெற்றுள்ளமை வரவேற்கத்தக்க விடயமாகும்.
பாபர் மசூதி இடிப்பு நடைபெறுவதற்கு முன்னதாக இந்துத்துவவாதிகள் அணி திரட்டும் வகையிலே அரங்கேறிய அத்வானி அவர்களின் ரத ஜாத்திரை, அப்போது பிரதமராக இருந்த நரசிம்மராவின் கையாலாகாத தன்மை, மீறப்பட்ட நீதிமன்ற வாக்குறுதி என அனைத்து விடயங்களும் தகவல்களும் நூலின் மிக தெளிவாக நூலாசிரியர் இடம்பெறச் செய்துள்ளார். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் கொள்கை திட்டங்களில் ஒன்றாக பாபர் மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி இடிக்கப்பட்டது. அதனை இந்துத்துவவாதிகள் வரலாற்று பெருமையாக கூற மத நல்லிணக்கம் சார்ந்த மக்கள் அந்நாளை இந்திய அரசியல் வரலாற்றில் கருப்பு தினமாக குறிப்பிடுகின்றார்கள். ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவினர் ராமர் பிறந்த இடம் அயோத்தி என மக்களை நம்ப வைத்து அங்கேயே கோயில் கட்டுவது இந்து மக்களின் வாழ்நாள் பிரார்த்தனை வேண்டுதல் என பிரச்சாரம் செய்தனர். திட்டமிட்டபடி பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. கடந்த மக்களவைத் தேர்தல் பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்தில் ராமர் கோயில் முக்கிய இடத்தை பிடித்தது. ஆனால் தேர்தல் முடிவில் ராமர் கோயில் கட்டப்பட்ட பைசாபாத் தொகுதியில் பாஜக படுதோல்வி அடைந்தது. மக்கள் தொகையில் பதினைந்து வீதமாக இருக்கும் முஸ்லிம் சிறுபான்மையினரை அழித்தொழிப்பது அவர்களின் பிரதான இலக்காக இருப்பதை காண முடிகின்றது. இந்துத்துவா என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி அதனை நிறைவேற்ற முயற்சி செய்து வருகின்றனர். மதத்தை முன்னிறுத்தி செய்கின்ற இச்செயல் இன பெருமை பேசி யூதர்களை அழித்தொழித்த ஹிட்லரின் செயலுக்கு ஒப்பானது. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, குறிப்பாக முஸ்லிம் மக்களுக்கு எதிராக பெரும்பான்மை இந்து மக்களை மதத்தின் பெயரால் திசை திருப்ப ஆர் எஸ் எஸ் பாஜக தீவிரமாக ஈடுபட்டு வருவதை ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியுள்ளார். வரலாற்றில் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் ஆட்சி புரிந்த இந்து இஸ்லாமிய மதம் சார்ந்த அரசர்களிடையே நிலப்பரப்பை கைப்பற்றுவது தொடர்பாக நடந்த போர்களை திசை மாற்றி திரித்து அதனை மதப்போராக வரலாற்றில் எழுத முற்படும் அமைப்பு ஆர் எஸ் எஸ் என ஆதாரபூர்வமாக கூறும் நூலாசிரியர் இந்து இஸ்லாமிய மக்கள் நல்லிணக்கத்துடன் வாழவே விரும்புகின்றனர் என்றார். பாபரும் ஐயப்பனுக்கும் உள்ள நெருக்கத்தை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், துலுக் நாச்சியார் சந்நிதி இந்து இஸ்லாமிய மக்களின் மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. முன்னோர்கள் மத நல்லிணக்கத்துடனேயே வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதை மறைத்து மத மோதல்களை உருவாக்குவதே அவர்களின் நிகழ்ச்சி நிரல் என்பதை நூல் தெளிவுபட கூறுகின்றது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் கொள்கை கோட்பாடுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் மோடி தலைமையிலான பாஜக அரசாங்கம் தனது ஆட்சி அதிகாரத்தின் ஊடாக தனக்கு இருக்கும் பெரும்பான்மையை பயன்படுத்தி முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழும் காஷ்மீர் மாநிலத்தை மக்கள் விருப்பத்திற்கு மாறாக தூண்டி யூனியன் பிரதேசமாக மாற்றியது. தற்போது பெரும்பான்மை இல்லாத நிலையில் அனைவரும் பொதுவான சட்டம் என்ற பெயரில் இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைத்து பொது சிவில் சட்டம் என்ற பெயரில் ஒரு சமூகத்தின் மீது வன்மையை கக்க முயற்சிக்கும் கொடுமையை நூலாசிரியர் இந்நூலில் பதிவிட்டுள்ளார்.
இந்து மதத்துக்குள்ளேயே வெவ்வேறு விதமான சடங்காச்சாரங்களும் சம்பிரதாயங்களும் இருக்கும்போது அனைத்து சமூகத்தவர்களையும் ஒரே சட்டத்தின் கீழ் கொண்டு வரும் முயற்சி தவறான ஒன்று என்பதை நூலின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். நாட்டிலே இருந்து வரும் பல்வேறு கலாச்சாரங்களையும் தனித்தன்மையையும் சிதைத்து விடக்கூடாது என்பது நூலாசிரியரின் எதிர்பார்ப்பாகும். இவ்வாறு நூலாசிரியர் யதார்த்த நிலையிலும் உண்மைத்தன்மையையும் பதிவிட்டு ஆர் எஸ் எஸ் பாஜகவின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்துவதில் வெற்றி கண்டுள்ளதை காணலாம். இந்திய தேசத்திற்குள் மட்டுமல்லாது கடல் கடந்து பல நாடுகளிலும் வாழ்ந்து வரும் இந்துக்களிடையே மதத்தின் பெயரால் நச்சு விதைகளை விதைத்து வருவதையும் காணலாம். இலங்கை, இங்கிலாந்து, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்து மதங்களை ஈர்க்கும் வகையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு வெவ்வேறு பெயர்களில் செயற்பட்டு இந்துத்துவா என்ற செயல் திட்டத்தினூடாக சமூகங்களிடையே பிணக்கை உருவாக்க முயற்சிப்பது இந்நூலில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எழுத்தாளர் தோழர் ஆறுமுகத்தின் மனிதன் மாறிவிட்டான் என்ற நூல் ஆர் எஸ் எஸ் பாஜக கூட்டணி இந்து மதவாத காவலர்கள் என்ற போர்வையில் நாட்டிலே ஏற்படுத்த முயற்சிக்கும் மத மோதல்களுக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியிலே ஏற்படுவதாக இருக்கிறது. இந்திய தேசத்தில் சிறுபான்மையினரால் இந்துக்களுக்கு பேராபத்து என்றும் இந்து மதம் ஆபத்து உள்ளது என்றும் இந்துக்கள் பாதுகாப்பற்ற வகையில் இருப்பது போலவும் உண்மைக்கு புறம்பானவற்றை விதைத்து வருவதாகவும் கூறும் இந்நூல் மக்களை சரியான திசையை நோக்கி நகர்த்த முயற்சி செய்திருப்பதை காணலாம். இந்து மதம் இந்துத்துவம் இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை மிக தெளிவாக கூறும் நூலாசிரியர் இந்துத்துவத்தின் அபாயத்தை மிகவும் அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்து மதம் என்பது சாதாரண இந்துக்கள் பின்பற்றும் வழிமுறை என்றும் இந்துத்துவம் என்பது இந்து ராஜ்யம் என்ற ஒன்றை அமைக்க இந்துக்களை அணிதிரட்டும் தத்துவமாகும் என்று நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்திய தேசத்தை முழுமையாக ஆக்கிரமிக்க இந்துத்துவம் முயற்சிப்பதால் அதனை வெளிப்படுத்தும் விதமாக இந்நூலை வடிவமைத்துள்ள நூலாசிரியர் மற்றைய மதங்களிலே உள்ள விரும்பத்தகாத செயற்பாடுகளையும் கூறத் தவறவில்லை. குறிப்பாக இஸ்லாமிய மதத்திலே உள்ள தீவிரவாதிகளின் பயங்கரவாத செயற்பாடுகளையும் நூலாசிரியர் வன்மையாக கண்டிப்பதையும் காணலாம். அதேபோன்று கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நடைபெறும் விரும்பத்தகாத நிகழ்வுகளையும் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மக்களின் நல்லிணக்கத்தை குலைக்கும் சக்திகளுக்கு எதிராக, சமூக ஐக்கியத்தை சிதைக்கும் செயல்களுக்கு எதிராக, அப்பாவி மக்களை திசை திருப்பி அரசியல் லாபம் பெற முயற்சிக்கும் சமூக விரோதிகளுக்கு எதிராக முற்போக்கு சிந்தனையாளர்கள் களத்திற்கு வர வேண்டும். அதனை தனது ஆளுமையான எழுத்தினூடாக தோழர் ஆறுமுகம் நிறைவேற்றியுள்ளார். இதுபோன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சிந்தனையை தூண்டும் நூல்கள் நிறையவே வெளிவர வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் வாசிக்க வேண்டிய நூலாக மனிதன் மாறிவிட்டான் என்ற நூல் அமைந்துள்ளது. நன்றி.